அவர் கருத்து கணிப்பு சொல்றதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் கிடையாது, அவர் ஒரு ஜோசியக்காரர். நான் ஒரு பெரியாரிஸ்டா இருந்து அப்படி பேசக்கூடாது. ஆனா இப்படி ஒரு தத்திரியம் முடிச்சவன நீங்க பார்க்க உலகத்திலே பார்க்க முடியாது. இந்த ஆள் யாரை ஆதரிக்கிறானோ அவன் அழிஞ்சு போயிடுவான். தீபா தான் பிரைட் ஃபியூச்சர் அப்படின்னாரு, வந்துருச்சா? சசிகலா தான் தமிழகத்தின் முதல்வர்னு பின்னாடி சுத்தினாரு, வந்துருச்சா? ஒரு நாக்பூருக்கும் திமுகவுக்கும் என்னடா சம்பந்தம்? இடையில நீ என்ன பாலம் போட்டுக்கிட்டு இருக்கிற? இப்போ உதயநிதியும் இருந்தாலும் காலி பண்றதுக்கு பிளான் போடுறான்னு அர்த்தம். வந்து குறும்ப ரெண்டு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட்டுங்க, இவர் ஒன் இயர் வந்து ஒரு ஏழு பர்சன்ட் வந்துருவாங்க, இவர் வந்து கள்ளர்கள் வந்து ரெண்டு பர்சன்ட்.
கல்லர் ரெண்டு பர்சன்டேஜ் பெருமலை கல்லருக்கு.
எதுவுமே சரியான டேட்டா கிடையாது, எல்லாமே டுபாக்கூர் டேட்டா. பல நூறு கோடி ரூபா செலவு பண்ணாதான் அந்த டேட்டாவை திரட்ட முடியும். அப்ப நீ எதுவும் அறுபதாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி சாதிகள் பத்தின டேட்டா எதுவும் எடுத்து கையில் வச்சிருக்கியா? ஒரு செவன்டி ஃபைவ் கேஸாவது வாங்கியிருக்கியா? களத்துல நின்று இருக்கியா? போராடி இருக்கியா? மக்களோட மனநிலை தெரியுமா? ஒரு ரேஷன் கடையை ஒரு மணி நேரம் கியூல நின்று உத்து பார்த்திருக்கியா?
நியூஸ் லைட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் periyar saravanan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ravindran duraisamy போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பாஜகவுக்கு இவ்வளோ அண்ணாமலை அப்புறம் இவ்வளோ ஓட்ஷிப் இவ்வளோ ஓட்டர்ஷிப் வந்திருக்கு, இப்போ இந்த அண்ணாமலை இந்த கவுண்டர் இது, இந்த வானதி சீனிவாசனுக்கு இந்த பேக்ரவுண்ட் இருக்கு, இப்போ தேவர்களுக்கு இந்த இது இப்படிலாம் இருக்கு.
இவர் இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, ஒரு மூணு சதவீதம்.
அதோட பாமக சேரும் போது அது பாஜகவுக்கு ஒரு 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 முக்கிய முக்கியமான ஒரு ரோல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ இவர் இவர் சொல்றதை பார்த்தா இங்க ravindran duraisamy என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான இடங்களே பாஜக பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இவருடைய கருத்துக்கு நீ போல நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் கருத்து கணிப்பு சொல்றதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் கிடையாது, அவர் ஒரு ஜோசியக்காரர். ஒரு விஷயம் புரியும்.
நூறு வார்த்தையை ஓட்டி ஜோசிக்காரன்னு
ஆமா, அவர் ஜோசியம் சொல்றவர். அவர் கருத்தாளரோ அரசியலாளரோ ஒரு அனலிஸ்டோ கிடையாது.
அவரு எடப்பாடி அவர்களுக்கு அதிமுக ஒண்ணுமே இல்லை அப்படின்ற இடத்துக்கு வர்றாரு. ஒண்ணுமே இல்லை, அதனால பாமக இதுதான் இங்க போய் சேர்றதா நல்லதுன்ற மாதிரி சொல்றாரு.
அதான் சொல்றேன், அதை அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன் நான். அதனால அவர் ஒரு ஜோசியக்காரர், ஜோசியக்காரர் தான்.
ஜோசியக்காரா அல்லது தரகர்?
சரி, இந்த ஜோசியக்காரர் ஜோசியம் சொன்னார். என்ன சொன்னார்? இது வந்து தீபா தான் பிரைட் ஃபியூச்சர் அப்படின்னாரு, வந்துருச்சா? சசிகலா தான் தமிழகத்தின் முதல்வர்னு பின்னாடி சுத்தினாரு, வந்துருச்சா? தினகரன் போல உண்டான்னாரு, வந்துருச்சா? இவங்க எல்லாம் அரசியல் அனாதை ஆயிட்டாங்களா? அடுத்த இடத்துக்கு வாங்க. இப்ப நீங்க சொன்னது மாதிரி இபிஎஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எப்படி இபிஎஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் ஓபிஎஸ் தான். நான் ஓபிஎஸ் நிழல் கூட அவர் பின்னாடி போகுமா? ஓபிஎஸ் காலி. உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு இபிஎஸ் கையில தான் ஒட்டுமொத்த அதிமுக ஹோல்டிங்கும் இபிஎஸ் கையில தான் இருக்குதுன்னு தெரியும். அவர் தான் தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர்னு தெரியும். அவரே ஒண்ணுமே இல்லை ஓபிஎஸ் தான் பேசினா என்ன அர்த்தம்? வைகுண்டராஜன் வைகுண்டராஜனுக்கு போய் உன் கம்பெனிக்கு நான் மார்க்கெட்டிங் பண்றேன், உன் சேனலுக்கு மார்க்கெட்டிங் பண்றேன்னு போய் நியூஸ் செவன்ல போய் உட்காந்தாங்க. ஒரு வருஷமா நியூஸ் செவன்ல எவனுக்கும் சம்பளம் போடல. கம்பெனி காலி, தீபா காலி, சசிகலா காலி, தினகரன் காலி, ஓபிஎஸ் காலி.
ரஜினி வந்துருவாரு வந்துருவாரு, ரஜினியை வச்சுதான் இந்த தேர்தலை நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம், இதெல்லாம் பேசு, இதெல்லாம் எல்லாமே அவர் பேசுனதுல இருக்குது.
ம்.
அந்த ஆளு கிட்னி சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரா? இந்த ஆளு தொட்ட பர்னிச்சர் ஏதாவது உருட்டு இருக்குதா?
ம்.
இப்ப கருணாநிதியை விட ஸ்டாலின் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலைகிறாரு.
ஐயோ, அது அப்ப அவங்க முதல்ல ஆபத்தா இருக்கணும். இப்படி பேசுறது ஏன் சொல்லணும்?
இப்ப ஆஹ் இப்ப அங்க என்ன குழப்பம் நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த ஆளு இது இது ஒரு நான் ஒரு பெரியாரிஸ்டா இருந்து அப்படி பேசக்கூடாது. ஆனா இப்படி ஒரு தத்திரியம் முடிச்சவன நீங்க பார்க்க உலகத்திலே பார்க்க முடியாது. இந்த ஆளு யாரை ஆதரிக்கிறானோ அவன் அழிஞ்சு போயிடுவான்.
ம்.
எப்படி இந்த ஆளு ஒண்ணு இல்ல, சீமான் சீமான்னாரு. அவர் ஆதரிக்கணும்னா ரெண்டு விஷயம் இருக்கணுங்க, அப்பதாங்க ஆதரிப்பாரு. ஒண்ணு வந்து சாதிக்காரனா இருக்கணும், இல்லைன்னா இந்துத்துவக்காரனா இருக்கணும்.
ஆ. ஒரு இதெல்லாம் பாப்பாரு அவரு.
ஆ ரெண்டு பேர் இருந்தா ஆதரிப்பாரு.
ம்.
நாம் தமிழர் ஆதரிச்சு ஆகா ஓகோன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. சின்னத்தை பிடிங்கிட்டானுங்களா?
ம்.
போச்சா, சின்னம் போயிடுச்சா?
ம்.
அவ்வளவுதான். இப்ப இவங்கெல்லாம் இந்த பொலிட்டிக்கலா உட்காந்துக்கிட்டு கருத்தாளர், எழுத்தாளர், அந்த ஆளரு இந்த ஆளருன்னு பேசிக்கிட்டு இவன் எங்கெல்லாம் போய் அணையிறானுங்களோ அத்தனை பேரும் அழிஞ்சு போயிடுறானுங்க. எவனுமே ஒரு மாதிரி சைன் பண்ணதா தெரியல.
ம்.
இப்ப உதயநிதிக்கு வந்து இப்ப சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க யாரு? திமுக யாரு? சனாதனத்தை பிஜேபியை மத்திய அரசை எதிர்த்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆள் யாரு? நாக்பூர் காலில் விழுந்து கிடக்கிறவன். முழுக்க முழுக்க பிஜேபியோட பார்ட்டி. நான் நோட்டு போட்டு தான் தமிழ்நாட்டு அரசியலையே மோடி தெரிஞ்சுக்கிறாருன்னு பேசக்கூடிய ஆளு நாக்பூர். நாக்பூருக்கும் திமுகவுக்கும் என்னடா சம்பந்தம்? இடையில நீ என்ன பாலம் போட்டுக்கிட்டு இருக்கிற? அப்ப உதயநிதியும் இருந்தாலும் காலி பண்றதுக்கு பிளான் போடுறான்னு அர்த்தம்.
ம்.
சில பேர் இருப்பானுங்க, நம்ம கிட்ட பக்கத்துல வந்து நின்னாலே ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கும்.
ம்.
நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்போம், நம்மளும் டல் ஆயிடுவோம் வந்தோடனே. அது மாதிரி இதெல்லாம் தத்திரியம் பிடிச்சவனுங்க.
ம்.
இவன் எங்கெல்லாம் யாரெல்லாம் ஆதரிச்சு பேசுறாங்களோ அத்தனை பேருமே இன்னைக்கு அரசியல் அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க.
அப்படி ஒரு சூழ்ச்சி அங்கேயும் இருக்கு. இடம்.
சூழ்ச்சி இருக்குதோ என்ன இலவோ என்ன பிறந்தான் இது ஒண்ணுமே எனக்கு புரியல. உண்மையிலேயே எனக்கு எனக்கு பெரியாரிஸ்டா அதெல்லாம் பேசக்கூடாது. ஆனா இவரோட பெரிய ஹிஸ்டரிலாம் எடுத்து இது தப்புச்சா யார் தெரியுங்களா? பாமக தான். அவன் தான் விரட்டி விட்டான் இந்த ஆளு. பாமக தானே இருந்தார் இவரு. அவன் ஒருத்தன் தான் விரட்டி விட்டான்.
ம்.
எப்பா சாமி நீ போடா அப்படின்னு விரட்டி விட்டது யாரு? அவன். அதனால அவன் தப்பிச்சான் அந்த ஆளு.
இல்ல, அந்த ஆளு வந்து ஒரு கருத்து கணிப்பு மாதிரி வைக்கிறாரு தெரியுங்களா? அந்த அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? அது இந்த சாதிக்கு இவ்வளவு இருக்கு, இந்த சாதிக்கு இவ்வளவு இருக்கு,
அதாவது ஒண்ணுங்க, இவன் வந்து குறும்ப ரெண்டு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட்டுங்க. இவர் ஒன் இயர் வந்து ஒரு ஏழு பர்சன்ட் வந்துருவாங்க. இவர் வந்து கள்ளர்கள் வந்து ரெண்டு பர்சன்ட்.
கல்லர் ரெண்டு பர்சன்டேஜ் பெருமலை கல்லருக்கு.
எதுவுமே சரியான டேட்டா கிடையாது, எல்லாமே டுபாக்கூர் டேட்டா. நான் கேட்குறேன், ஃபீல்டில் ஆட்களை வச்சு ஒவ்வொரு நபர் வாரியா கணக்கு எடுத்து, அரசாங்கம் இதுவரையிலும் சாதி வாரி கணக்கு எடுத்திருக்கா? இல்ல இல்ல. நீ எப்படி இப்ப சாதியை பத்தி கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற? ஆனா கணக்கே எடுக்கல, ஏற்கனவே எடுத்த கணக்கையும் வெளியிடல. கணக்கே எடுக்காம நீ எப்படி இது பண்ணிக்கிட்டு இருந்த? அப்ப நீ வந்து என்ன பண்ணிருக்கணும், ஃபீல்ட்ல இறங்கி பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் அந்த டேட்டாவை திரட்ட முடியும். இப்போ உதாரணத்துக்கு பீகார்ல அந்த டேட்டாவை திரட்டினாங்கல்ல, அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாச்சு பீகாருக்கு.
ம்.
அப்ப நீ எதுவும் அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி சாதிகள் பத்தின டேட்டா எதுவும் எடுத்து கையில வச்சிருக்கியா?
இப்ப நாக்பூரால் திரு ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்படுறாருன்னு சொல்ல வரீங்களா?
கிராஸ் ரூட்ல கிராஸ் ரூட்ல எப்படி
அவர் நாக்பூரால் திட்டமிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை உருவாக்கணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு வருறாரு.
அதெல்லாம் கிடையாது. இப்படிலாம் பேசுனா வயிற்று பொழப்புக்கு ஓட்டிக்கலாம், புரியுதுங்களா?
ஓ ஆ
அவனுங்களும் அங்க மதிக்க மாட்டானுங்க, எனக்கு தெரியும் இல்ல, இத்தனை பேர் வாழ்க்கையை அவங்க எடுத்திருக்காண்டான்னு அவனும் பார்ப்பான்ல.
ஸ்டிங் ஆபரேஷன்லாம் மாட்டினாரு.
அடு ஆ
ஸ்டிங் ஆபரேஷன் வாங்குவேன் வாங்கினேன் வாங்குவேன் அப்படின்னாரு.
நீங்க நீ ஆ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ அவங்க பிஜேபிலாம் பெரிய அளவில் ஒரு மதிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இவரோட மதிப்புனா இவரோட மதிப்பு எவ்வளவு? ஒன்றரை பவுனுக்கு ஒன்றரை கிராம் மோதிரம் தானே, அவ்வளவுதான் மதிப்பு.
ஆனா அவர் நேர்மையா இருந்தாருங்க. வாங்கினேன் வாங்குறேன் வாங்குவேன்,
இல்லை, அது அவங்க தேவை தீர்மானிக்குது, அதுக்காக ஒன்றும் ஒரு பெரிய கரப்ட்னு நான் சொல்ல வரல. ஆனா இவர் எங்க போய் அணையிறாரோ அது அழிஞ்சு போயிடுது. எங்கேயாவது ஓரத்துக்கு மலைக்கு ஒதுங்கினாருன்னா அந்த இடம் பஸ்பம் ஆயிடும்.
பாஜகவுக்கு போயிடணும்னு சொல்றீங்க. அங்கே பக்கமே இருக்கட்டும்.
போப்பா, நீ அங்க போய் பர்மனண்டா அங்க பொறுப்பு வாங்கிட்டு இரு, அது ஆட்டோமேட்டிக்கா தன்னாலே ஒளிஞ்சு போயிடும்.
ம்
புரியல? இப்ப எனக்கு என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, இப்ப முதல்வருக்கே நான் தான் நோட்டு போறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன் உட்காந்துக்கிட்டு. சரி, முதல்வருக்கு இவர் தான் உட்காந்துக்கிட்டு நோட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாராம். இதெல்லாம் பார்த்தா வேணா சிரிக்க மாட்டான்.
ம்
நீ யாரு, உனக்கு என்ன வரலாறு இருக்குது, நீ ஒரு செவன்டி ஃபைவ் கேஸாவது வாங்கியிருக்கியா, களத்துல நின்று இருக்கியா, போராடி இருக்கியா, மக்களோட மனநிலை தெரியுமா, ஒரு ரேஷன் கடையை ஒரு மணி நேரம் கியூல நின்று உத்து பார்த்திருக்கியா? கியூல நிக்க வேணாம், தூரமா நின்னாதான் அந்த கியூ, அந்த மக்களோட மனநிலை, அங்க என்ன நடக்குதுன்னா உத்து பார்த்திருக்கியா? உனக்கும் இந்த தார் சூட்டுக்கும் இந்த எதா சமூக யதார்த்தத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? எந்த அடிப்படையில நான் ஒரு அரசியல் கருத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி, அப்படிதான் பேசுறீங்களே, ஏதாவது நடக்குதா, நடந்திருக்குதா இது வரலும்?
எதுவுமே நடந்தது இல்லையா?
ஒண்ணும் நீங்களே சொல்லுங்க, எனக்கே தெரியல, நீங்களே சொல்லுங்க, ஏதாவது இவர் சொன்னதுதாங்க இப்படி நடந்ததுன்னு. ஆனா அவரு பேசும்போது சொல்லிப்பாரு, நான் சொன்னது நடந்துருச்சு பத்தி அப்படிம்பாரு. இது காக்கா பாறை படம் போல விழுந்த கதை தான் அது. அதனால தான் சொன்னேன், இருந்தாலும் ஜோசியக்காரங்க இவர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் கிடையாது, இருந்தாலும் ஜோசியக்காரன்.
ம்
இவருக்கும் இந்த சமூகத்திற்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம்
ஆனா யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக, விசுவாசத்தை யார்கிட்டயோ காட்டுறதுக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவ்வளவுதான் தான் தீர்மானிக்குது.
கல்லாப்பட்டி தீர்மானிக்குது.
வயிறு வழி நடத்துகிறது, வயிற்றுக்கு மேல இவனுங்களுக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது.
ம்
இப்போ நாங்களாம் இங்கே உட்காந்துட்டு அரசியல் பேசுகிறோம், இவ்வளோ தூரம் பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தமிழ்நாட்டை கூட எல்லா ஜெயிலையும் எங்கள் கைரேகை இருக்கும், எங்கள் பதிவு இருக்கும். நாங்கள் வாங்காத வழக்கு கிடையாது, பார்க்காத போராட்டம் கிடையாது. மக்களோட மக்களாக உழண்டுகிட்டு இருக்கிறோம். அதனால மக்கள் எப்படி அசைவான்னு எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இருக்க எந்த தலைவரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? அதனால இந்த தலைவர்கள் எப்படி அசைவாங்கன்னு கூட நமக்கு தெரியும். இவர்களுக்கும் இந்த அரசியலுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கறது. ஆக இவங்களாம் ஒரு ஜோசியக்காரன் மாதிரி உட்காந்துக்கிட்டு பாமக அப்படி ஆயிடுங்க இப்படி ஆயிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இவன் எங்கேயாவது போய் மலைக்கு ஒதுங்கினானா அந்த நிழல் கூட உடஞ்சி உடஞ்சிரும். யாரையாவது ஆதரிச்சானா அழிஞ்சு போயிடுவான்.
சரிங்க தோழர். பாமகவுடைய இன்றைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய அரசியல் சூழல், பாமகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள் அந்த விஷயங்களை செய்யக்கூடிய தவறுகள் என்ன, இந்த மாதிரியான ஜோசியக்காரர்கள் செய்யக்கூடிய சதித்திட்டங்கள் என்ன என்பது குறித்து மிக ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.